வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் விளம்பர தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 8ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2024ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். பத்திரிகைகளிலே இன்றைய தினம் நாங்கள் பார்க்கக்கூடிய பல முக்கியமான விடயங்களிலே இன்றைய தினம் ஆசிய அபிவிருத்தி வங்கியினுடைய இலங்கை தொடர்பான நிலைப்பாடை பார்க்க முடிகிறது. அதே போல தமிழரசு கட்சி, அதாவது தமிழ் தேசிய கட்சிகளினுடைய ஒரு சிறிய அலகாக இருக்கக்கூடிய தமிழரசு கட்சி தங்களுடைய உட்கட்சி பூசல் காரணமாக சிதைவடைந்து செல்வதை நாளாந்தம் பத்திரிகைகளிலே நாங்கள் பார்த்து வருகின்றோம். அந்த வகையிலே மாவை சேனாதிராசா தன்னுடைய பதவியை விலகி இருக்கிறார். குறிப்பாக தலைவர் பதவியிலிருந்து அவர் விலகி தலைவர் என விழித்து கடிதம் அனுப்பி வைத்திருக்கிறார் திரு ஸ்ரீதரன் அவர்களுக்கு. இப்பொழுது தமிழரசு கட்சியிலே பழைய வேட்பாளர்கள் என சொல்லப்படக்கூடியவர்கள் திரு ஸ்ரீதரன் மற்றும் சுமந்திரன் ஆகியோரே. அதே நேரத்திலே தேசிய பட்டியல் தொடர்பான விடயங்களிலும் அவர்களுக்குள்ளே போட்டி நிலவுவதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனம் யாருக்கு என்கின்ற விடயத்திலே பெரும் உட்கட்சி பூசல்களும் பெரும் திரைமறைவு காய் நகர்த்தல்களும் இடம்பெறுவதாக சொல்லப்படுகிறது. எனவே அந்த அளவுக்கு தமிழரசு கட்சிக்கு இந்த அளவு வாக்குகள் கிடைக்குமா என்கின்ற கேள்விகளோடு நகர வேண்டியதாக இருக்கிறது. இவ்வாறு பல விடயங்கள் பேசப்படுகிறது. அந்த விடயங்களை எல்லாம் நாங்கள் இன்றைய தினம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையிலே முதலில் நாங்கள் பார்க்க இருப்பது உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது வடக்கின் சுற்றுலாவை மேம்படுத்த உதவிகள் ஆசிய அபிவிருத்தி வங்கி இணக்கம் என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் வேண்டுகோளுக்கு இணங்க வடக்கு மாகாணத்திலே சுற்றுலாத்துறை அபிவிருத்தியை மேம்படுத்த ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி இணக்கம் தெரிவித்திருக்கிறார் என குறிப்பிடப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. ஜனாதிபதியினுடைய ஊடக பிரிவு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பிலே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே வடக்கானது சுற்றுலாத்துறையில் மேம்படுகின்ற பட்சத்திலே வடக்கு மக்கள் சரியான முறையிலே அந்த துறையை பயன்படுத்துகின்ற போது அல்லது அதனை சார்ந்த தொழில்களை வளர்த்து செல்கின்ற போது நிச்சயமாக ஒரு சிறந்த நிலைமையை வடக்கு மக்கள் அல்லது சிறந்த பொருளாதாரத்தை வடக்கு மக்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற விடயங்கள் இருக்கிறது. இந்த நிலையிலே முன்பக்கத்திலே இன்றைய தினம் உதயன் பத்திரிகை தமிழரசு கட்சி சார்ந்த சில விடயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. அதிலே தமிழரசின் தலைமை விலகுகிறார் மாவை என தலைப்பிடப்பட்டதாக செய்தி தரப்பட்டிருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை பொறுப்பில் இருந்து விலகுவதற்கு மாவை சேனாதிராஜா தீர்மானித்துள்ளார் என தெரிய வருவதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த செய்திகளை நாங்கள் ஏனைய பத்திரிகைகளிலும் விரிவாக பார்க்க முடியும்.
முன்பக்கத்திலே இருக்கக்கூடிய மேலும் செய்திகளில் தமிழரசை விட்டு வெளியேறி சங்கு சின்னத்தில் சசிகலா போட்டி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த 2 தினங்களை பார்க்கின்ற போது KV Thavaraja பதவி விலகி இருக்கிறார். கொழும்பு கிளையினுடைய தலைவராக இருந்திருக்கக்கூடியவர், ஜனாதிபதி சட்டத்தரணி, நீண்ட காலமாக தமிழரசு கட்சியின் செல்வாக்கு மிகுந்தவர். அவருடைய மனைவியும் தமிழரசு கட்சியில் செல்வாக்கு மிகுந்தவராக இருந்து இப்பொழுது மறைந்திருக்கிறார். எனவே அவர்களும் தமிழரசு கட்சியிலிருந்து விலகி இருக்கிறார்கள். இப்பொழுது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சங்கு சின்னத்திலே மாமனிதர் ரவிராஜின் மனைவி சசிகலா ரவிராஜ் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிட உள்ளார் என சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழரசு கட்சி ஓரளவுக்கு சிறந்த இடத்தில் இருந்தபோது தேர்தலிலே இவர் கிடைத்திருக்கக்கூடிய விருப்பு வாக்குகளிலே ஊழல் செய்யப்பட்டதாக விமர்சிக்கப்பட்டிருந்தது. கடந்த காலங்களிலே பாராளுமன்றத்திலே சிலர் தங்களுடைய ஆசனங்களை தக்க வைப்பதற்காக இவருடைய விருப்பு வாக்கிலே சில சதி நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக சொல்லப்பட்டு வந்திருக்கக்கூடிய நிலையிலே இப்பொழுது தமிழரசு கட்சியில் ஜனநாயகம் இல்லை என வெளிப்படையாக பேசுகின்ற போது அவர் இப்பொழுது அந்த கட்சியிலிருந்து விலகி சங்கு சின்னத்திலே போட்டியிட இப்பொழுது தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த விடயமானது சங்கு சின்னத்துக்கு ஒரு வலு சேர்ப்பதாக அமைந்திருக்கிறது. கடந்த காலங்களிலே சங்கு சின்னம் சிறிதளவிலேனும் கால தேவையை பொறுத்து தங்களுடைய ஆதரவுகளை பெற்றிருந்தது. இப்பொழுது தவிர்க்க முடியாத சின்னமாக சங்கு மாற இருப்பதாக இப்பொழுது விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. வீதி அபிவிருத்தி சபையின் தலைவராக தமிழர் என்கின்ற ஒரு விடயம் பார்க்க முடிகிறது. அதாவது வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவராக யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியின் பழைய மாணவனும் மூத்த பொறியியலாளருமான தர்மலிங்கம் பாஸ்கரன் நேற்று நியமிக்கப்பட்டுள்ளார் எனவும் அமைச்சர் விஜித ஹேரத்தால் இந்த நியமனம் வழங்கப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இதுவும் ஒரு வரவேற்கத்தக்க விடயம். குறிப்பாக எமது பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர், எங்களுடைய பழைய மாணவர் ஒருவர் இவ்வாறு ஒரு நல்ல நிலைமையில் இருப்பதானது ஏனைய மாணவர்களுக்கு ஒரு நல்ல முன்னுதாரணமாக அமையும் என்கின்ற விடயங்களோடு உலக வங்கியால் $200 மில்லியன் என்கின்ற செய்தி இன்றைய தினம் முன்பக்கத்திலே பார்க்க முடிகிறது. இலங்கையின் பொருளாதார முன்னேற்றம் மற்றும் பொருளாதார மறுசீரமைப்பு வேலை திட்டத்துக்கு ஒத்துழைக்கும் வகையிலே உலக வங்கியின் சர்வதேச அபிவிருத்தி சங்கத்தால் மேலும் 200 மில்லியன் அமெரிக்க டாலரை வழங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாகவும் அதற்கு அமைவான ஒப்பந்தத்திலே கைச்சாத்திடும் நிகழ்வு ஜனாதிபதி அலுவலகத்திலே நேற்று பிற்பகல் நடைபெற்றதாகவும் இந்த ஒப்பந்தத்திலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையிலே இந்த கைச்சாத்து இடப்பட்டதாகவும் சொல்லப்பட்ட அந்த செய்தி விரிவாக நகர்வதை பார்க்க முடிகிறது. வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகத்திலே நேற்று மின்னொழுக்கு உத்தியோகத்தர் அருந்தப் என சொல்லப்பட்டதான செய்தி பார்க்கப்படுகிறது. அதாவது வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகத்திலே மின்னொழுக்கால் ஏற்பட்ட தீப்பரவல் துரித செயற்பாட்டின் மூலம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதை அடுத்து பெரும் அனர்த்தம் தவிர்க்கப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் பதவி விலகினார் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் கனிஷ்க விஜயரத்ன தனது ராஜினாமா கடிதத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் நேற்று கையளித்துள்ளார் என அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் மிக விரிவாகவும் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே கட்டுமரம் கவிழ்ந்து மீனவர் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய துயர சம்பவம் பார்க்க முடிகிறது. அதே போல தாமரை கோபுரத்திலிருந்து வீழ்ந்து மாணவி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். கொழும்பு தாமரை கோபுரத்திலிருந்து கீழே விழுந்து அவர் உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. எனவே தாமரை கோபுர பகுதி குறிப்பாக பார்வையிடக்கூடிய பகுதியானது சிறந்த பாதுகாப்பு வளையங்களோடு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. எவ்வாறு அவர் தவறி வீழ்ந்திருக்கிறார் என்கின்ற விடயமானது இது நோக்கத்தோடு செய்யப்பட்ட விடயமா அல்லது என்ன என்கின்ற விடயங்கள் இப்பொழுது ஆராயப்படுவதாக சொல்லப்படுகிறது. உயிரிழந்த மாணவியின் பையிலிருந்து பாடசாலை காலணிகள் மீட்கப்பட்டிருக்கிறது. அவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் தெரிவிக்கின்றனர். காரணம், அவ்வாறு ஒன்று செய்ய முயன்றால் மாத்திரமே அந்த இடத்திலிருந்து கீழே விழ முடியும். காரணம், அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் அங்கு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இது சார்ந்த விடயங்கள் இப்பொழுது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டும் இருக்கிறது. பண மோசடியில் ஈடுபட்டமைக்காக மரண விசாரணை அதிகாரி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது பிரான்சுக்கு அனுப்புவதாக தெரிவித்து பண மோசடியில் ஈடுபட்ட மரண விசாரணை அதிகாரி ஒருவர் பருத்தித்துறையில் வைத்து நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. 15 லட்சம் ரூபாய் மோசடி செய்தார் என அவருக்கு எதிராக மாவட்ட விசேட குற்ற விசாரணை அதிகாரிகள் இந்த கைதை மேற்கொண்டதாக சொல்லப்படுகிறது. எனவே இவ்வாறான பணத்தின் மீது ஆசை கொண்டிருக்கக்கூடியவர்கள் எவ்வாறு இந்த மரண விசாரணைகளை சரியான முறையில் மேற்கொண்டிருப்பார்கள் என்பது இப்பொழுது ஒரு கேள்வியோடு கூடிய விடயமாகவே இருக்கிறது. இதே நேரத்தில் முன்பக்க செய்தியிலே CID பணிப்பாளர் பதவிக்கு பெண் அதிகாரி முன்மொழிவு என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. இலங்கை போலீஸ் வரலாற்றிலே முதல் தடவையாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் பதவிக்கு பெண் அதிகாரி ஒருவர் நியமிக்க முன்மொழியப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த புலனாய்வு பிரிவென வருகின்ற போது மனிதநேயமின்றி செயல்படுகிறார்கள் என்கின்ற பல குற்றச்சாட்டுகள் மனித உரிமை ஆணைக்குழுவிலே கடந்த காலங்களிலே பதிவாகி இருக்கிறது. இனிவரும் காலங்களிலே பெண் பணிப்பாளர் ஒருவர் இருப்பதானது இவ்வாறான விடயங்களை விலத்தி அவர்கள் செயற்படுவதற்கு வாய்ப்பிருப்பதாகவும் எதிர்பார்க்க முடியும். எனவே பல மாற்றங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் இடம்பெற்றிருக்கிறது. அந்த மாற்றங்களில் இதனையும் ஒரு மாற்றமாக நாங்கள் பார்க்க முடியும். இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே தமிழ் மக்களின் விடியலுக்கு ஒற்றுமையை களமமைக்கும் மாவீரர்கள் போராளிகள் குடும்ப நல காப்பகம் இதனை வலியுறுத்தி இருக்கிறது. தூதரக நியமனங்களை மீள் பரிசீலிக்கும் அரசு வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களிலே மேற்கொள்ளப்பட்ட நியமனங்கள் தொடர்பிலே எழுந்துள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பிலே வெளிவிவகார அமைச்சு கவனம் செலுத்தி இருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ஸ்ரீ டெலோத் கட்சி தனித்து களம் என்கின்ற ஒரு விடயம் பார்க்கப்படுகிறது. அதாவது வன்னி தேர்தல் தொகுதியிலே ஸ்ரீ டெலோ கட்சி தனித்து போட்டியிட உள்ளதாக அதனுடைய செயலாளர் நாயகம் உதயராசா தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டு அந்த செய்தி விரிவாக செல்வதை பார்க்க முடிகிறது. வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தமிழரசு கட்சிக்குள்ளே தொடரும் உட்கட்சி பூசல், ஊடக சந்திப்பை புறக்கணித்த ஸ்ரீதரன் என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழரசு கட்சிக்குள்ளே உட்கட்சி பூசல் அதிகரித்துள்ளதாக தெரிய வருகிறது. எம்.ஏ. சுமந்திரன் தலைமையிலான ஊடக சந்திப்பை ஸ்ரீதரன் புறக்கணித்தமை பேசு பொருளாக மாறியிருப்பதாகவும் அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிடுவதற்கான தமிழரசு கட்சியின் வேட்பாளர் இறுதிப்பட்டியல் நியமன குழு வவுனியாவிலே நேற்று வெளியிட்டிருந்தது. இதன் அடிப்படையிலே யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களுக்கான வேட்பாளர்களாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான Sivagnanam Sritharan, M A. Sumanthiran, C C. Elangovan, Kesavan Sayanthan, Chandralingam Sukirthan, Surekha Saseendran, Emmanuel Arnold, Krishnaveni Sritharan மற்றும் தியாகராஜா பிரகாஷ் ஆகியோர் நியமிக்கப்பட்டிருந்தனர். இதன் பின்னர் ஊடக சந்திப்பிலே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் கட்சியின் பேச்சாளருமான எம்.ஏ. சுமந்திரன் அமர்ந்து கொண்டு குறித்த சந்திப்பிலே கலந்து கொள்ளுமாறு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனை அழைத்திருக்கிறார். ஆனால் அவர் ஊடக சந்திப்பிலே கலந்து கொள்ளாமல் வெளியேறியிருப்பதாகவும் கட்சியின் இளைஞர் அணி தலைவர் கி சேயோன் மற்றும் ரஞ்சினி ஆகியோரை ஸ்ரீதரன் அமருமாறு கோரிய போதும் அங்கே அவர்கள் அதனை ஏற்காது வெளியே சென்றதாகவும் சொல்லப்படுகிறது. இதை அடுத்து எம்.ஏ. சுமந்திரன் பொதுச் செயலாளர் ப. சத்தியலிங்கத்துடன் இணைந்து ஊடக சந்திப்பை நடத்தியிருந்ததாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கட்சி நியமனங்கள் சார்ந்தும் தமிழரசு கட்சி மீது பெரும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்ற நேரத்திலே உட்கட்சி பூசல்கள் அதிகரித்திருக்கக்கூடிய கட்சியாக இந்த தமிழரசு கட்சி இப்பொழுது இருப்பதை பார்க்க முடிகிறது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிலே களம் இறங்குகிறார் சசிகலா ரவிராஜ் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த தடவை இவருக்கு ஒரு ஆசனம் கிடைக்க வேண்டும் என்பது பலருடைய அவாவாகவும் இருக்கிறது. கடந்த காலங்களிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய அநீதிகளுக்கு பதிலாக இவருக்கு ஒரு ஆசனம் கிடைக்கும் என எதிர்பார்ப்புகள் முன்வைக்கப்படுவதையும் பார்க்க முடிகிறது. இலங்கைக்கு மேலும் 200 மில்லியன் வழங்கும் உலக வங்கி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அதே நேரத்தில் தும்பளை கடலிலே கட்டுமரம் புரண்டதிலே மீனவர் உயிரிழந்திருக்கக்கூடிய துயர செய்தி தரப்பட்டிருக்கிறது. வர்த்தமானியிலே கட்சிகளின் சின்னங்கள் என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. தேர்தலிலே 6 கட்சிகள் போட்டியிட முடியாது தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. அதாவது எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலிலே அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளாக வேட்புமனு தாக்கல் செய்ய முடியாத அரசியல் கட்சிகளை தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. கட்சி பதவிகளை துறக்கிறார் மாவி என்கின்ற செய்தி ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக அமைந்திருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை பதவி உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் விலகுவதாக மாவி சேனாதிராசா அறிவித்துள்ளார் என தெரிவிக்கப்படுவதாக அந்த செய்தி நகர்கிறது.
லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தலைவர் பதவி விலகினார் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விசாரணை குழுவின் பணிப்பாளர் நாயகம் கனிஷ்க விஜயரத்ன தனது ராஜினாமா கடிதத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கையளித்துள்ளார் என அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய ஜனாதிபதி பதவி ஏற்றதும் பலருக்கு பதவிகளை ராஜினாமா செய்யுங்கள் என சொல்லியிருந்தார். அதிலே சுரேஷ் சாலை என்று சொல்லப்படக்கூடியவரும் அங்கே அதுக்குள் உள்ளடக்கப்பட்டிருந்தார். பின்னர் அவர் பதவி விலகாத காரணத்தினால் ஜனாதிபதியால் வற்புறுத்தப்பட்டு அவர் பதவியால் நீக்கப்பட்ட விடயங்கள் நாங்கள் பார்த்த விடயங்கள். இப்பொழுது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தலைவர் பதவி விலகி இருக்கக்கூடிய விடயமானது அழுத்தம் காரணமாக அவர் விலகி இருந்தாரா, அவருடைய குற்றங்களுக்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட இருக்கிறதா என்கின்ற விடயங்களை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. குற்றப்புலனாய்வு பணிப்பாளர் பதவிக்கு பெண் அதிகாரி முன்மொழியப்பட்டிருக்கக்கூடிய விடயம் நாங்கள் பார்த்த விடயம். மின் ஒழுக்கினால் பருத்தித்துறை பிரதேச செயலகத்திலே தீ பரவல் என்கின்ற செய்தியும் நாங்கள் பார்த்த செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இவை வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். வலம்புரி பத்திரிகையின் உட்பக்க செய்திகளிலே சொத்து மற்றும் கடன் விவரங்களை வேட்பு மனுக்களுடன் சமர்ப்பிக்க வேண்டும், வேட்பாளர்களுக்கு விசேட அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. மேலும் தினக்குரல் பத்திரிகையை பார்ப்போமாக இருந்தால் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பதும் தமிழரசு கட்சிக்கு மேலும் களங்கத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு செய்தியாகவே பார்க்கப்படுகிறது. அதாவது தமிழரசு கட்சி வேட்பாளராக போட்டியிட விரும்பவில்லை, உண்மையான தமிழ் தேசியம் கட்சியில் இல்லை, இவர்களுடன் சேர்ந்தால் மக்கள் சார்ந்து பணியாற்ற முடியாது, வன்னியில் போட்டியிட இருந்த சட்டத்தரணி தனஞ்சயன் தெரிவிப்பு என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. கடந்த சில நாட்களாக கட்சியில் அல்லது கட்சி சார்ந்து நடைபெறுகின்ற விடயங்கள் சங்கடம் தருகின்ற விடயங்களாக இருக்கிறது. குறிப்பாக தமிழ் அந்த கட்சியினூடாக, அதாவது தமிழரசு கட்சியினூடாக பயணிப்பது எங்கள் மக்கள் நலன் சார்ந்து எதிர்காலத்திலே பணியாற்ற முடியுமோ என்கின்ற கேள்வியை தனக்குள் எழுப்பியுள்ளதாக முல்லைத்தீவிலே தமிழர்களின் உரிமை சார்ந்த பல வழக்குகளிலே முன்வந்து ஆஜராகின்ற சட்டத்தரணி VSS Dhananjayan தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே முன்னாள் போராளி ஒருவருக்கு வழங்கப்பட இருந்த ஆசனம் கடைசி நேரத்திலே தவறவிடப்பட்ட விடயங்கள், அவர்களுக்கான வேட்புமனுக்களிலே அவர் நிராகரிக்கப்பட்ட விடயங்களும் கடந்த நாட்களிலே விமர்சனங்களுக்கு உள்ளாகியிருந்தது. திலீபனின் நினைவு தூபிக்கு அஞ்சலி செலுத்திய பின்னர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சி யாழ்ப்பாணத்திலே வேட்பு மனு தாக்கல் செய்திருக்கிறது. குறிப்பாக 2 பேர் கடந்த பாராளுமன்றத்திலே, ஒருவர் தேசிய பட்டியலூடாகவும் ஒருவர் மக்கள் ஆணையிலும் பாராளுமன்றம் சென்றிருந்தார்கள். ஒரு ஆசனத்தை தாருங்கள், நாங்கள் பல விடயங்களை நிகழ்த்தி காட்டுவோம் என சொல்லியிருந்தார்கள். ஆனால் வழமை போன்ற தமிழ் தலைவர்கள், தமிழ் மக்கள் சார்பாக அனுப்பப்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் போலவே அவர்களுடைய ஆட்சி காலமும் கடந்திருந்ததாக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. இந்த நிலையிலே இப்பொழுது வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே அந்த தேர்தலை புறக்கணிக்குமாறு அவர்கள் கோரியிருந்தார்கள். ஆனால் பாராளுமன்ற தேர்தலிலே அவர்கள் போட்டியிடுகின்ற விடயமானது இப்பொழுது விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கிறது. அதே நேரத்திலே தமது கட்சியிலே போதிய அளவு வேட்பாளர்கள் இல்லாத சந்தர்ப்பங்களிலே அந்த தேர்தல்களை, குறிப்பாக உள்ளூராட்சி தேர்தலாக இருக்கட்டும், மாகாண சபை தேர்தலாக இருக்கட்டும், அங்கே கட்சியிலே நபர்கள் இல்லாத நேரங்களிலே அந்த தேர்தலை புறக்கணிக்க கோருவதும் பின்னர் அவர்கள் சேர்ந்ததும் தேர்தலிலே களமிறங்குவதுமாக அவர்களுடைய செயற்பாடு இருப்பதாகவும் நேற்றைய சமூக ஊடகங்களிலே காரசாரமான விவாதங்கள் இடம்பெற்றிருக்கிறதை பார்க்க முடிந்திருந்தது. யாழ்ப்பாணத்திலே சங்கு சின்னத்திலே களமிறங்குகின்ற ரவிராஜின் பாரியார் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணை ரணிலை போல அனுரவும் அறிக்கையை மூடி மறைப்பாரா என்கின்ற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த கேள்வியை எழுப்பி இருக்கக்கூடியவருக்கும் இந்த கேள்விக்கும் எவ்வாறு சம்பந்தம் இருக்கிறது என்கின்ற விடயங்களையும் ஆராய வேண்டியதாக இருக்கிறது. காரணம், இலங்கை அரசோடு சார்பாக மறைமுகமாகவும் வெளிப்படையாக எதிர்த்தும் கடந்த நாட்களிலே இருந்திருக்கக்கூடிய உதய கமன்பிலவே இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணை குழுக்களின் அறிக்கைகளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மூடி மறைத்ததை போன்று தற்போதைய ஜனாதிபதியும் மூடி மறைக்க முயற்சிக்கிறாரா என்கின்ற கேள்வியை அவர் கேட்டிருக்கிறார். இதே நேரத்தில் கிளிநொச்சி விவசாயிகளிடமிருந்து அறவிட்ட பல மில்லியன் நிதி முறைகேடாக செலவாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தியையும் பார்க்க முடிகிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தெற்கே ஒருவர் வந்து மீட்கிறார் என்கின்ற கோணத்திலே மக்கள் பேசுகின்ற நேரத்திலே வடக்கே யார் மீட்கப் போகிறார்கள் இவ்வாறான ஊழல்வாதிகளிடம் இருந்து என்கின்ற கேள்விகள் இப்பொழுது மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. தமிழர் பிரச்சனையை JVP தீர்க்குமா சந்தேகம் தெரிவிக்கிறார் செல்வம் என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே கட்டுமரம் புரண்டு உயிரிழந்திருக்கக்கூடிய மீனவன் தொடர்பான செய்திக்கு தினக்குரல் பத்திரிகையை முக்கியத்துவம் கொடுத்து முன்பக்கத்திலே தந்திருக்கிறது. சுமந்திரன் பங்கேற்ற ஊடக சந்திப்பை புறக்கணித்த ஸ்ரீதரன் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. வவுனியாவில் இடம்பெற்ற எம்.ஏ. சுமந்திரன் தலைமையிலான ஊடக சந்திப்பை புறக்கணித்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அங்கிருந்து வெளியேறிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வாறான செயற்பாடுகள் குறித்தும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அங்கே நேற்றைய விமர்சனங்களிலே தெரிவிக்கப்பட்ட விடயங்களிலே பாராளுமன்ற தேநீர் அருந்துகின்ற இடங்களிலே பாராளுமன்றத்திலே இருக்கக்கூடிய சிற்றுண்டி சாலைகளிலே இருவரும் மகிழ்ச்சியாக கலந்து ஆலோசிப்பார்கள், ஆனால் வெளியிலே முரண்பாடு போல காட்டிக்கொள்வார்கள் என்கிற விடயங்கள் சமூக வலைதளங்களிலே பேசப்பட்ட விடயங்கள். தமிழரசு கட்சியின் தலைமை பதவியிலிருந்து விலகினார் மாவை ஸ்ரீதரனை தலைமை பொறுப்பை ஏற்க வலியுறுத்தி கடிதமும் அனுப்பி வைப்பேன் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. இந்த விடயம் குறிப்பாக கடந்த கூட்டங்களில் எடுக்கப்பட்ட முடிவுகளின்படி நீங்கள் பதவி ஏற்க வேண்டும் என்கின்ற விடயங்களை வலியுறுத்தியதாக அவரது கடிதம் அமைய பெற்றிருந்தது. ஐநா பொதுச்சபையிலே அனுர இழைத்த தவறு சுட்டிக்காட்டுகிறது டெய்லி ஃபினான்ஸ் டைம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான நிர்வாகம் சர்வதேச அரங்கிலே இழைத்திருக்கின்ற பாரிய தவறாக மட்டுமே பார்க்கக்கூடிய வகையிலே முன்னாள் பிரதம நீதியரசர் மொஹான் பீரிஸ் தொடர்பான ஒரு விடயத்தையும் அங்கே சொல்லப்பட்ட அந்த செய்தி விரிவாக தருவதை பார்க்க முடிகிறது. உலக வங்கியால் இலங்கைக்கு கொடுக்கப்படக்கூடிய நிதி தொடர்பான விடயங்கள் நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாகவும் நாங்கள் ஏற்கனவே பார்த்த விடயம், தமிழரசு கட்சி தலைமை பதவியை துறந்திருக்கக்கூடிய மாவை சேனாதிராசா தொடர்பான செய்தி. அவருக்கு தேசிய பட்டியல் ஆசனம் வழங்கப்படுவதிலும் அங்கே இழுபறி நிலைமை இருந்ததாக சொல்லப்படுகிறது. அவர் இப்பொழுது வேட்பாளராகவும் இல்லை என்பதே இப்பொழுது அனைவருக்கும் தெரிந்த விடயம். இந்த நிலையில் அவர் பதவி விலகி இருக்கிறார். வடக்கு சுற்றுலா அபிவிருத்திக்கு ஆசிய அபிவிருத்தி வங்கி உதவும் ஜனாதிபதியிடம் பதிவிட பிரதிநிதி உறுதியளித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. நெல்லியடி ஆடையகத்துக்கு தீ வைத்தவர் வாளுடன் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மாவை அனுப்பிய கடிதம் எனக்கு கிடைக்கவில்லை, தமிழரசின் செயலாளர் தெரிவிப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. விலகினார் சிவசக்தி என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன் இந்த முறை பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிடப் போவதில்லை என தெரிவித்திருக்கிறார். இளைஞர்களுக்கு வழிவிடுவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வேட்புமனு தாக்கல் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. EPDP யாழிலே நேற்று வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறது. அதே நேரத்தில் தமிழர் இன பிரச்சனைக்கு JVP தீர்வு தரும் என நான் நம்பவில்லை என செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. ஐக்கிய தேசிய கூட்டணியிலே சசிகலா, மன்னிக்கவும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிலே சசிகலா என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே உலக வங்கி திட்டத்தின் கீழ் மேலும் 20 கோடி டாலர்கள் ஒப்பந்தம் நேற்று கைச்சாத்து என்கின்ற செய்திகளும் இன்று ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலும் பல முக்கிய செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. தமிழ் தூது தனிநாயகம் அடிகளார் நினைவரங்கம் யாழ்ப்பாணத்தில் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணிலின் பாதுகாப்பு விலக்கப்படவில்லை, போலீஸ் ஊடக பேச்சாளர் விளக்கம் அளித்திருக்கிறார். அதே நேரத்திலே இலங்கையை முதலிடம் பெறச் செய்வதே ஐக்கிய மக்கள் சக்தியின் தொலைநோக்கு சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். எனவே கடந்த தேர்தலிலே, ஜனாதிபதி தேர்தலிலே இரண்டாம் நிலையில் இருந்திருக்கக்கூடிய ஒரு சஜித் பிரேமதாச, எனவே இவர் இந்த தடவை பிரதமர் ஆவாரா என்கின்ற கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கிறது. இவ்வாறான செய்திகளோடு இன்றைய பத்திரிகை நகர்ந்து செல்கிறது. நாளாந்த உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம் என்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னோட கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.